Good evening students. இன்னைக்கு நம்ம 5th standard Mathsல third lesson term 3ல மூணாவது பாடம் measurement அளவைகள் அப்படிங்கிற பாடம் பார்க்க போறோம். ஸோ இந்த பாடம் நம்ம இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம். ஆஃப்டர் லாங் பீரியட் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்குறோம். ஸோ வந்து இன்னைக்கு நம்ம இந்த பாடம் புதுசாக ஸ்டார்ட் பண்றோம், சரிங்களா? சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான கோட் என்ன அப்படிங்கிறது, இன்னைக்கான மோட்டிவேஷனல் கோட் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடத்துக்கு போறோம். ஓகேவா? So dream big and work hard. நமக்கு அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் கலாம் சொல்லிட்டு போயிருந்தார் இல்லையா? பெரிதாக கனவு காணுங்கள், கடினமாக உழையுங்கள். Big dreams become true when you work for them sincerely. எவ்வளவு பெரிய கனவாக இருந்தாலும் அது நனவாகும். நம்ம வந்து ஜஸ்ட் கனவு மட்டுமே கண்டுட்டு கற்பனை மட்டுமே வளர்த்திட்டு படிக்கவே இல்லை, முயற்சி எதுவுமே பண்ணாம கனவு மட்டுமே கண்டோம்னா அந்த கனவு வந்து கண்டிப்பா நனவாகாது. நம்ம ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், ஒரு பிசினஸ் மேன் ஆகணும், எல்லாம் முடியாது. அதற்கான உழைப்பு, அதற்கு ஏற்றவாறு நம்ம எப்படி படிக்கணும், எப்படி லைஃப்ல வந்து நம்ம இருக்கணும், எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம், கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கனவானது கட்டாயமாக நனவாக மாறும். ஓகேவா? சோ அப்ப நீங்க என்ன பண்ணணும்? கனவு காணணும். அந்த கனவிற்கு வேண்டி நீங்க என்ன பண்ணணும், அதை வந்து உண்மையாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நல்லா உழைக்கணும். ஓகேவா? சோ இனிமே எல்லாருமே வந்து நம்ம கனவு காண்றதோட நம்மளுடைய இதை நிறுத்திக்காம அதற்கான உழைப்பையும் நம்ம போடுவோமா? எஸ், ஓகே. இப்ப நம்ம பாடத்துக்கு போலாமா? எஸ். இப்போ measurement இந்த பாடத்துல ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம், என்னென்ன கத்துக்க போறோம், என்னென்ன ஆல்ரெடி பார்த்துருக்கோம். டேர்ம் 1 அண்ட் டேர்ம் 2 ரெண்டுலயுமே நீங்க வந்து இந்த measurement concept பார்த்திருக்கீங்க. டேர்ம் 1 அண்ட் டேர்ம் 2 ரெண்டுலயும் என்ன பார்த்தீங்க? யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரெண்டு டேர்ம்லயுமே நம்ம என்ன பார்த்தோம்? கன்வர்ஷன் தான் பார்த்தோம். அதாவது சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா மீட்டரா மாத்துங்க, லிட்டர்ல கொடுத்துருக்காங்கன்னா மீட்டரா மாத்துங்க, கிலோகிராம்ல கொடுத்துருக்காங்கன்னா கிராமா மாத்துங்க, கிராம்ல கொடுத்துருக்காங்கன்னா கிலோகிராமா மாத்துங்க, ஹெக்டாகிராம், டெக்காகிராம், சென்டிகிராம், இந்த மாதிரி வந்து centimetre, millimetre, metre, litre, millilitre, centilitre, இந்த மாதிரி எல்லாமே வந்து கன்வர்ஷன் தான் பார்த்துருக்கோம். இந்த டேர்ம்ல என்ன பார்க்க போறோம்னா ரெண்டு ஷேப், கனசதுரம் மற்றும் ஷேப்ஸும் நீங்க பார்த்திருக்கீங்க ஆல்ரெடி வந்து முதல் பாடத்துல ஷேப்ஸ் பார்த்திருக்கீங்க. பட் இந்த பாடத்துல கனசதுரம் மற்றும் கன செவ்வகத்தினுடைய ஜஸ்ட் பரப்பளவு, ஓகேவா? அதுலயும் ஸ்பெசிபிக்கா உங்களுக்கு வந்து கியூப், கியூப்னா கனசதுரம்.
கியூபாய்டு அப்படின்னா கன செவ்வகம். கியூப் அண்ட் கியூபாய்டு இது ரெண்டை பத்தி என்னென்ன நம்ம வந்து ஜஸ்ட் அதனுடைய பரப்பளவுக்கான ஃபார்முலா. கியூப் அண்ட் கியூபாய்டோடைய டிஃபரன்ஸ். கியூப்னா கனசதுரம் மற்றும் கன செவ்வகம். இது கனசதுரம், சரிங்களா? இப்ப வரைகிறது கன செவ்வகம். கியூப், கியூபாய்டு, ஓகேவா? சரி, கியூபும் ஒரு 3D shape தான், கியூபாய்டும் ஒரு 3D shape, சரியா? சோ இதுல வந்து 3D cube is a 3D shape with 6 equal square faces, ஓகேவா? கியூபாய்டும் ஒரு 3D shape தான், அதற்கும் 6 ரெக்டாங்குலர் ஃபேசஸ், ஓகேவா? ஆனா கியூபாய்ட்ல கனசெவ்வகத்துல எதிர் எதிர் பக்கங்கள் சமம், கனசதுரத்துல 4 பக்கங்களும் சமம். சோ இதுக்கு வந்து 6 ஃபேசஸ், 6 முகங்கள், 8 வெர்டிசஸ், 12 எட்ஜஸ். இதுதான் வந்து கியூபுக்கும் கியூபாய்டுக்கும் ரெண்டுமே சமம். ஆனா கியூபுக்கும் கியூபாய்டுக்கும் ஒரு சின்ன டிஃபரன்ஸ் என்னன்னா, கியூப்ல எல்லா சைட்ஸும் ஈக்குவல், கியூபாய்ட்ல ஆப்போசிட் சைட்ஸ் தான் ஈக்குவல், ஓகேவா? சோ இவ்வளவுதான் உங்களுக்கு டிஃபரன்ஸ், ஓகேவா? ஸ்கொயருக்கும் ரெக்டாங்கிளுக்கும், சரிங்களா? சோ இதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா 6a squared, இதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா 2 செவ்வகம் இருக்கிறதுனால 2 into LB BH. Okay, இப்போ உங்களுக்கு புக்கில் நான் காட்டுறேன், ஒரே நிமிஷம், Simulation அதை எக்ஸ்பிளைன் பண்றேன், ஒரே நிமிஷம்.
கியூபாய்டுடைய சர்ஃபேஸ் ஏரியாவும் கியூபோட சர்ஃபேஸ் ஏரியாவும் காமிச்சிட்டேன் அப்படின்னா குட்டி சம்ஸ், ஒரே ஒரு Exercise தான் இதுல இருக்கிறது. To form a cuboid and find its total surface area. இங்க ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம ரெக்டாங்கிள் நான் எடுத்துட்டேன். ஸோ நார்மலா சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? இங்க ஏ இன்டு பி, இங்க வந்து நீளம் ஏ அகலம் பி, ஏபி யூனிட்ஸ். ஓகேவா? இது செவ்வகம். ஓகேவா? ரெக்டாங்கிள். அடுத்தது இதுல வந்து two rectangle of length A unit and width B unit is drawn. Okay, so அடுத்தது BC. அடுத்தது மூணாவது ரெக்டாங்கிள் ஏசி. ஃபர்ஸ்ட் ஏபி, அடுத்தது பிசி, இது மூணாவது ஏசி. சரி, இப்போ அந்தந்த கலரை அந்தந்த பிளேஸ்ல கொண்டு வந்து நான் சேர்த்துறேன். ஓகேவா? Successfully the cuboid. In the next step create a cuboid. இதுல வந்து கியூபாய்டை கிரியேட் பண்ண போறோம். இங்க பாருங்க எப்படி கியூபாய்டு உருவாகுது. ஃபேசஸ், எட்ஜஸ் எவ்வளோ? 6 ஃபேசஸ் சொன்னேன்னா திருப்பியும் ப்ளே அகைன் கொடுக்குறேன். 1 2 3, அடியில 4, இது 5 மூடுறது 6, 6 ஃபேசஸ் கரெக்டா? ஸோ 6 ஃபேசஸ் எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சுதா? இன்னொரு டைம் கொடுங்குற பாருங்க. எல்லோ கலர், 2 பிங்க், 2 ப்ளூ, 2 எல்லோ. ஸோ இப்போ கியூபாய்டோட ஃபார்மேஷன் தெரிஞ்சிருச்சா? 8 வெர்டிசஸ். சரி, இப்போ total surface area of the cuboid is equal to sum of the areas of all 6 rectangles. Total surface என்ன? AB, BC, CA எல்லாத்தோடதையும் சேர்த்திருக்காங்க. சரியா? அப்ப 2 into AB plus BC plus CA, LB, BH, HL. Okay, அவ்வளவுதான். கியூபாய்டுடைய சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு formula 2 into AB plus BC plus CA. இதுல ஏ வந்து எல்னும் பி வந்து ஹெச்னும், சாரி பி ஹெச் வந்து எல்பி ஹெச், சி வந்து ஹெச். நீளம், அகலம், உயரம், லெங்த், பிரெத், ஹைட், கியூ வரும். Because இந்த டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹைட் வந்து உங்களுக்கு வரும் கியூபாய்டு. ஓகேவா? ஸோ கியூபாய்டோடைய சர்ஃபேஸ் ஏரியா எப்படி ஒரு கியூபாய்டு ஃபார்ம் ஆகுது, அதனுடைய சர்ஃபேஸ் ஏரியா எப்படி கால்குலேட் பண்றோங்கிறது பார்த்துக்கணும். சரி, இப்போ கியூப் பார்க்கலாமா? Cube and its surface area. In this activity, the concept of a cube and its surface area are explored and understood. Prepare 6 square pieces which will be used to construct the cube. Arrange the 6 squares into the cube net. Observe the constructed shape, visualizing it as three-dimensional cube. Formula for calculating the cube surface area. So A units, correct? A into A, A squared. Enter the side of a square as shown, A unit. So the area of a square as shown, A squared square units. 5 more squares of the same dimensions are required to create the cube. So in மொத்தமா 6 squares நம்ம create பண்ணாதான் இங்க நம்ம வந்து cube form பண்ண முடியும். சரியா? ஸோ டோட்டலா இங்க எவ்வளோ ஸ்கொயர்ஸ் இருக்கு, எத்தனை சதுரங்கள் இருக்கு? 1 2 3 4 5 6 6 6 ஃபேசஸ் தானே, 6 ஃபேசஸ் தானே கனசதுரத்துக்கு. சரி, இப்போ அந்தந்த கலரை அந்தந்த பிளேஸ்ல கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்றோம். 1 மினிட், நான் ரீப்ளேஸ் பண்றேன், ஒரே நிமிஷம் பாருங்க.
ஸோ இப்போ பாருங்க, 1 2 3 4 5 6. Cube created successfully. So இப்போ கியூபோட சர்ஃபேஸ் ஏரியா, அதாவது பரப்பளவு, கனசதுரத்தின் பரப்பளவு. ஸோ இப்போ ஒரு சதுரம்னா அது என்ன யூனிட்? A unit. அப்போ ஏ யூனிட் ஒரு பக்கம் இல்லையா, அதனுடைய ஏரியா என்ன? ஏ ஸ்கொயர். அப்போ ஒரு சதுரத்துக்கு ஏ ஸ்கொயர்னா 6 சதுரத்துக்கு எவ்வளோ? 6 இன்டூ ஏ போட்டேனா? So length of the side of the square வந்து இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் 2ன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க. So 2 squared is equal to 4. For 1 ஸ்கொயருக்கு பரப்பளவு 4 யூனிட்ஸ். இதே 6 இருந்ததுன்னா 2 ஸ்கொயர் 6 இன்டூ 2 ஸ்கொயர், 2 ஸ்கொயர்டு is 4, 4 into 6 24. ஓகேவா? இல்லைன்னா 4 வந்து இங்க வந்து 4 6 டைம்ஸ் போட்டு ஆட் பண்ணிருப்பீங்க. கரெக்டா? ஸோ இதுதான் ஏரியா. ஸோ இப்போ கனசதுரத்தின் கன அளவு பார்த்துட்டோம், கன செவ்வகத்தின் கன அளவும் பார்த்துட்டோம். இப்போ உங்க புக்ல வந்து பாருங்க, அதெல்லாம் வந்து இமேஜ் கொஷின் தான். உங்களுக்கு வந்து ரெண்டாவது இதுதான் வந்து சம்ஸ் இருக்கு. கனசதுரம் மற்றும் கனசெவ்வகம் போன்ற செவ்வகம் ஒழுங்கு திண்மங்களுக்கு கன அளவை அவற்றின் பக்க அளவுகளை பெருக்குவதன் மூலம் காணலாம். கொடுக்கப்பட்ட அட்டவணையை நிறைவு செய்து கொடுக்கப்பட்ட பொருளின் கன அளவை காண்க. ஸோ கனசதுரத்தின் கனசெவ்வகத்துக்கு பரப்பளவும் சொல்லியிருக்காங்க, கன அளவும் சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ கன அளவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? ஸோ மொத்தமாவே வந்து 2 கொஷின் தான் இருக்கு. இந்த ரெண்டு கொஷின்ஸ் வந்து ஃபில்அப் தான், first and second. Cube and கியூபாய்டுடைய volume. ஓகேவா? இப்போ சர்ஃபேஸ் ஏரியா பார்த்தீங்க. ஒரே ஒரு செகண்ட் வால்யூம் ஷேர் பண்றேன்.
ஏன்னா சர்ஃபேஸ் ஏரியா தெரிஞ்சாதான் volume வந்து உங்களுக்கு வந்து பார்க்க முடியும். சரியா? இல்ல அப்படின்னா உங்களுக்கு volume பார்க்கறதுல யூஸ் கிடையாது. Because உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ரீசன் என்ன அப்படின்னா அளவு என்னன்னு தெரிஞ்சாதானே கன அளவுக்கு போக முடியும். ஒரே ஒரு செகண்ட். கியூபோட சர்ஃபேஸ் ஏரியா அண்ட் கியூபாய்டோட சர்ஃபேஸ் ஏரியா பார்த்தீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா volume ஆஃப் the cube பார்க்குறோம். சரி, sorry, volume of the cuboid பார்க்குறோம். சரியா? volume ஆஃப் the cube வந்து நான் உங்களுக்கு ஒரு கால்குலேட்டர் காமிக்கிறேன். volume ஆஃப் the cuboid வந்து இந்த சிமுலேஷன்லேயே காட்டுறேன். ஓகேவா? இப்ப பாருங்க, ரெக்டாங்குலர் ஷீட். ஓகேவா? ஒரு ஷீட் எடுத்தா அது செவ்வகம். இதே வந்து அந்த நிறைய ஷீட்ஸ், இப்ப வந்து ஒரு 6 ஷீட்ஸ் இங்க சேர்த்திருக்கோம். சேர்த்தும் போது இது என்னாச்சு? கன செவ்வகம் மாதிரி ஆயிடுச்சா? நம்ம போர்டுல இருக்கிற மாதிரி இந்த கன செவ்வகம் மாதிரி இருக்கா? ஸோ அப்போ what do you observe in the demonstration? The area of one rectangular sheet is L into B units. கரெக்டா? இப்போ ஒரு மல்டிபிள் ஷீட்ஸ் இங்க ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி வைக்கும் போது அங்க ஒரு ஹைட் உருவாகுதா? இந்த ஹைட் உருவாகுதா? சோ அப்ப அதை என்ன சொல்லுவோம்? அதை வந்து ஹெச் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா? Yes. This stack of sheets resembles a cuboid in shape with 6 faces, 12 edges and 8 vertices. ஓகேவா? சோ அப்போ volume of the cuboid என்னப்பா? L into B into H cubic units. Hence, the volume of the cuboid is the product of its length, breadth, height. ஓகேவா?
கியூபாய்டு கன செவ்வகத்தின் கன அளவு L into B into H கன அலகுகள். இந்த அலகுகள் எல்லாம் கரெக்டா போடணும், சரிங்களா? Okay, volume of the cuboid உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம புக்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கொஸ்டினை நம்ம இங்கேயே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துடலாம், சரிங்களா? ஓகே, நீளம் இருக்கு, அகலம் இருக்கு, உயரம் இருக்கு. இதனுடைய கன அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. 6 8 10, 6 8. பாருங்க, இங்க உங்களுக்கு கனசதுரத்துல மேட்ச் பண்ணியே காட்டுறாங்க. ஸோ கால்குலேட் கொடுத்தோம் அப்படின்னா 480 கியூபிக் யூனிட்ஸ். இந்த 6ங்கிறது எந்த நீளம், 8ங்கிறது எந்த அகலம், 10ங்கிறது எந்த உயரம்னு ரொம்ப அழகா இங்க உங்களுக்கு வித் இமேஜோட காமிச்சிருக்காங்க. ஸோ 6 into 8 into 10க்கு length into width into height. Length 6 centimetre, width 8 centimetre, height 10 centimetre. மூணையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 480 சென்டிமீட்டர். ஓகேவா? சரி, அடுத்த கொஸ்டின்ல வந்து நீளம் இருக்கு, அகலம் இல்ல, உயரம் இருக்கு, கன அளவு கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம இப்ப சேஞ்சஸ். ஏன்னா இப்ப இங்க வந்து உங்களுக்கு 3 கொடுத்துருந்தாதான் இந்த கால்குலேட்டர் பார்ப்பீங்க. ஏதோ ஒண்ணு மிஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க வேற மெத்தட் யூஸ் பண்ணுவீங்க. ஒண்ணும் கிடையாது, ஃபார்முலா மெத்தட் தான், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்ப பார்க்கலாமா? ஸ்க்ரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இங்க இருக்கிறது தான் போடுறேன். இதுல ஒரு 2 கணக்கு உங்களுக்கு ஹோம்ஒர்க்கும் தரேன். ஓகேவா?
நீளம் 3 சென்டிமீட்டர், அகலம் தெரியாது, உயரம் 45 சென்டிமீட்டர் அண்டு volume கன அளவு வந்து வின்னு போடுறேன். வி வந்து எவ்வளோ? 900 cubic units. ஓகேவா? volume கொடுத்துட்டாங்க, நீளம் கொடுத்துட்டாங்க, அகலம் தெரியாது, உயரம் கொடுத்துட்டாங்க. ஓகே, சரி. இப்ப தெரியாத ஒரு அகலத்தை லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொண்டு வந்துட்டோம். 900 டிவைடட் பை 3 45, 3 1 3, 3 3 9, 300. ஓகேவா? சரி, V is equal to 300 divided by 45. இதை வந்து அஞ்சா வாய்ப்பாட்டில் கேன்சல் பண்ணலாமா? 9 5 45, 6 5 30, அந்த சைஃபர் பக்கத்துலேயே போட்டுக்கோங்க. 60 பை 9. ஸோ 9 1 9, 9 6 54, மீதி 6 தான் வரும். 9 6 54. ஸோ 6.6 அப்படி அண்ட் ஸோ ஆன் போயிட்டே இருக்கும். ஸோ 6.6 சென்டிமீட்டர் அகலம் வந்து 6.6 சென்டிமீட்டர். இப்போ இந்த ஃபார்முலா தான் உங்களுக்கு இந்த கொஸ்டின்ல இருக்கிற எல்லா சப்டிவிஷனுக்குமே. இதுல எல் இருந்தா எல்ல போடுங்க, இல்லைன்னா எல்ல பேங்க் விட்டுருங்க, பிஹெச் போடுங்க. ஏதோ மூணு விஷயங்கள் மொத்தமா இந்த ஃபார்முலாக்கு 4 measurement தேவை. வால்யூம்க்கு ஒரு measurement, எல்லுக்கு, பிக்கு, ஹெச்க்கு மொத்தம் 4 measurements தேவை. இதுல கம்பல்சரி ஏதோ ஒரு 3 measurement கொடுத்துருப்பாங்க, ஒரு measurement கம்மி பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த measurements கொடுத்துருக்காங்களோ அதை கொடுத்த இடத்துல கரெக்டா பிளேஸ் பண்ணிட்டு தெரியாததை இந்த மாதிரி நீங்க ஆப்போசிட்ல எடுத்துட்டு வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேவா? சரி, இப்போ இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டினும் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல எல்லாமே எல் பி ஹெச் கொடுத்துட்டு volume தான் கேட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் சம்ல. ஸோ அதனால நம்ம அது கால்குலேட்டர்லயே போட்டுடலாம், இஷ்யூஸ் கிடையாது. ஓகே, சரிங்களா? அடுத்தது மூணாவது கேள்வி. Find the number of bricks dimensions 20 into 5 10 required to construct a wall of dimension 300 into 200 into 20. சரிங்களா? இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ ஒன்றாவது கேள்வியும் ரெண்டாவது கேள்வியும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. மூன்றாவது கேள்வி, இது கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம். எல் வந்து 20 சென்டிமீட்டர், பி 25 100, 100 into 10 1000. So volume of the brick வந்து 1000 கியூபிக் மீட்டர், கன சதுர அலகுகள். ஓகேவா? சரி, length of the wall. So வாலுக்கு எடுக்கக்கூடிய measurement எல்லாம் வந்து கேபிட்டல் லெட்டர்ல எடுத்துக்கிறேன், சரிங்களா? So volume of the wall போட்டீங்க அப்படின்னா 3 2 6, 6 2 12. ஸோ டோட்டல் 12, 2 4 5 சைஃபர். ஓகேவா? Cubic centimetre. இது வந்து volume ஆஃப் the வால், சுவற்றின் கன அளவு. இது வந்து செங்கல்லின் கன அளவு. ஓகேவா? சரி, இப்ப volume ஆஃப் the வாலும் volume of one பிரிக்கும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ number of brick required to construct the wall அப்படின்னா இந்த நம்பர் டிவைடட் பை இந்த நம்பர் போடணும். இதை அழிச்சுட்டா 1200 கற்கள், 1200 பிரிக்ஸ். அதாவது ரூமோட வால்யூம் கண்டுபிடிச்சிட்டோம். அதுல இருந்து ஒரு செங்கலோட வால்யூம் என்னன்னு தெரியும். ஸோ மொத்தமா அந்த ரூம் கட்டுறதுக்கு எத்தனை செங்கல் வேணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா ரூமோட வால்யூம் டிவைடட் பை ஒரு செங்கலோட வால்யூம் போட்டீங்கன்னா உங்களுக்கு மொத்தமா எத்தனை கற்கள் வேணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா?
ஸோ இப்போ இதோட நமக்கு இந்த பாடம் முடிஞ்சுது. இதுல ஃபர்ஸ்ட் கணக்கு மட்டும்தான் நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்க போறீங்க. ஸோ வேற எதுவுமே உங்களுக்கு இதுல ஹோம்ஒர்க் கிடையாது. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. ஃபர்ஸ்ட் கணக்கு மட்டும் ஹோம்ஒர்க், மீதி எதுவும் ஹோம்ஒர்க் இல்லை. இதுல நீங்க வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல இந்த பாடத்தோட எம்சிக்யூ நம்ம பார்த்துடலாம். இன்னைக்கு இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. சரி, டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.